Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewer. இன்னைக்கு ஒரு சூப்பரான அதிகாலையில் ஒரு சூப்பரான பஸ் ஜேர்னி தான் ட்ரை பண்ண போகிறேன். ஆமாங்க, நம்ம சென்னையில் ttdc அமெரிக்கா வாழ் தமிழர்கள் சேர்ந்து கொடுத்த ஒரு சூப்பரான அசோக் லேலாண்டோட switch bus, double decker A C bus. இன்னைக்கு இதில் முழுக்க முழுக்க ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் சூப்பரான ஒரு ட்ராவல் பண்ணி என்னென்ன சுற்றுலாத்தலங்கள் சென்னையில் இருக்குன்றதை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த ttdc பஸ்ஸும் வந்துச்சுங்க. இங்கே பஸ்ஸோட இன்டீரியர் அவுட் பண்ணலாம் பார்த்தலாம். முதல்ல எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு இருக்குது, சென்னை மாநகராட்சி இருக்குது, பக்கத்துலேயே உங்களுக்கு மாமல்லபுரம், நடனக்கலை எல்லாமே பார்த்தீங்கன்னா கூடவே கன்னியாகுமரி திருவள்ளுவர். இந்த அசோக் லேலண்ட் அண்ட் ஸ்விட்ச் பஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வாழ் தமிழர்களும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகமும் சேர்ந்து கொடுத்துருக்க ஒரு சூப்பரான பஸ்ஸு. நம்ம சென்னையில் டபுள் டெக்கர் பஸ்ஸு நைன்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் பிராட்வே டு தாம்பரம் அந்த பஸ்ஸே நான் போயிருக்கிறேன். பதினெட்டு வருஷம் கழிச்சு ஒரு சூப்பரான பஸ்ஸுங்க. ஏன் இருக்குது அது நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நியூ ஒன் உழைப்பாளர் சில, கதகளி, தஞ்சை பெரிய கோயில். Okay viewer, time seven ten. நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இங்கேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. என்னென்ன பிளேஸில் நின்றுட்டு போகுதுன்றதை அப்படியே இந்த ட்ராவல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த டபுள் டெக்கர் பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேலேருந்து நீங்கள் பார்க்குற வியூஸ் தான் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கீழே இருந்து இருக்கோம், வாங்க மேலே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே கீழே என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் உட்கார்ற மாதிரி கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரியான கீழே உங்களுக்கு சீட்ஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. சிசிடிவி கேமரா இருக்குது.
பிடிகள்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது.
தமிழ்நாடு சுற்றுலா கழகத்திலிருந்து புறப்பட்ட வண்டி இங்கே உங்களுக்கு சிக்னலில் திரும்பாதுங்க. அடுத்ததாக மேக்ஸ் ஸ்டேடியம் தாண்டின உடனே தான் இங்கே ஒரு you turn போட்டு டுவர்ட்ஸ் எல்ஐசி வழியாக தான் இந்த ஜேர்னியை நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். இங்கே டேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் மேக்ஸ் ஸ்டேடியம் தெரியுது. அதுவும் இந்த பறக்கும் ட்ரெயினில் ட்ரெயின் போகிறதாகட்டும், இந்த டேர்னிங் ஆகட்டும், விஷுவல் தாங்க என்னம்மா இருக்குது. வாங்க, இன்னும் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்க வேண்டியிருக்கு, அப்படியே ஜேர்னிலேயே பார்க்கலாம்.
இந்த டபுள் டக்கர் பஸ்ஸு இப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த பஸ்ஸு சென்னையை சுற்றி நிறைய சுற்றுலாத்தலங்களில் அப்படியே ரன்னிங்லேயே தான் நம்ம பார்த்துட்டு போக போகிறோம். லாஸ்ட் வீக்கில் உங்களுக்கு வின்டேஜ் பஸ்ஸு ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. எயிட்டிஸ் பஸ் ஆகட்டும், நைன்டிஸ் பஸ் ஆகட்டும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது எல்ஐசி பில்டிங் தாங்க. பழைய படம்னாலே கண்டிப்பாக எல்ஐசி பில்டிங்கும் சென்ட்ரலும் வந்தே தீரும். அப்படிப்பட்ட எல்ஐசியை அப்ஸ்டேர்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் கழித்து பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்குது எல்ஐசி. எல்ஐசியை பார்த்துருப்பீங்க. டபுள் டக்கர் பஸ்ஸு தாங்க. ஆனால் இது நார்மல் பழைய மாதிரி டபுள் டக்கர் பஸ் இல்லை. கூலிங் வைஸ் செம்மையாக இருக்குது. ஒரு கிளாஸாக ஒரு ஹை காரில் போனீங்கன்னா எப்படி ஃபீல் ஆகும், அந்த ஃபீலிங் உங்களுக்கு இந்த பஸ்ஸில் கிடைக்கும். இது ஸ்லோவாக தான் போகுதுன்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. கீழே மேக்ஸிமம் டிக்கெட் புக்கிங் வந்து கம்மியாக தான் இருக்குது. மேலே ஃபுல்லாக இருக்குது. வாங்க மேலே போய் உட்காந்துட்டு வியூஸை பார்க்கலாம்.
அதை விட மெயினாக சொல்லணும்னா இந்த பஸ்ஸோட ட்ராவலிங்கை பற்றி தாங்க. ட்ராவலிங்கில் உள்ளே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஒரு குறைஞ்சது டுவெண்ட்டி தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. அது ஆக்சுவலி இங்கே இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நார்மல் பஸ்ஸில் போகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகாது. இது ரொம்பவே வேறு மாதிரி இருக்கும். எல்ஐசிலேருந்து திரும்ப உங்களுக்கு கேசினோ தேட்டர் வழியாக ஓமந்தூரார் சுற்றி தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு. ஓமந்தூராருக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ பல்லவன் சாலை வழியாக போயிட்டுருக்கு. பல்லவன் சாலையில் உங்களுக்கு பாடிகார்ட் முனீஸ்வரர் கோயில் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில். இதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வரப்போகிறது M G R central railway station.
Bodyguard Muneeswarar கோவில், அதை தாண்டின உடனே சென்ட்ரல் வரப்போகுது. வாங்க பார்க்கலாம். எல்ஐசிக்கு அடுத்ததாக ஓமந்தூரை டச் பண்ணி இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது சென்ட்ரல் ஸ்டேஷன். எம்ஜிஆர் சென்ட்ரல் ஸ்டேஷனை யாராவது விட முடியுமா? சென்னையோட ஒரு மெயின் அடையாளம்னு பார்க்கும்போது எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். வாங்க அதை பார்க்கலாம்.
மார்னிங் வைப்பில் இங்கே எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நிறைய பேர் பரபரப்பாக வேலைக்கு போயிட்டுருக்காங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறது தான் ராஜீவ் காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். வெளியில் ஒரே ஹாரன் சவுண்டும் பைக் சவுண்டும் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு பஸ்ஸுக்குள்ளே எந்த விதமான சவுண்டும் வரல. அது இல்லாமல் தேர் மாதிரி மெதுவாக தான் போயிட்டுருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆட்கள் யாருமே புக்கிங் பண்ணல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பரில் தான் புக் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு லெஃப்ட்டு கட்டாகி போகிறது தான் ப்ராட்வேக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது
Broadway main Broadway bus stand இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட் கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னர்.
இங்க பாரு, என்கிட்ட தான் இருக்கு. ஓ மம்மம்மா
பாரிஸ் கார்னருக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு போயிட்டுருக்கிறது டுவர்ட்ஸ் ஆர்பிஐ பேங்க் வழியாக மெரினா பீச்சுக்கு தாங்க. இங்கே நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது தான் தீவுத்திடல் பஸ் ஸ்டாண்ட். இப்போ உங்களுக்கு பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸஸ் எதுவுமே ஸ்டார்ட் ஆகாதுங்க. இந்த தீவுத்திடலையும் ராயபுரத்துலேயும் தான். ஆனால் இந்த டபுள் டக்கர் பஸ்ஸு உங்களுக்கு டுவர்ட்ஸ் இப்போது மெரினா பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கு. வாங்க நடுவில் இன்னும் டிஃப்ரெண்டான பிளேசஸ்லாம் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது தான் செக்ரட்டரியேட்.
கூட பார்க்கலாம். ஐம்பது ரூபா பஸ் பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே நிறைய பேங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது தான் ஆர்பிஐ பேங்க். உங்ககிட்ட பத்து ரூபா நோட்டு கிழிஞ்சிருக்கா, ஆர்பிஐயில் வந்து மாற்றிங்க. அது முக்கியம் இல்லைங்க. இப்போ இந்த பஸ்ஸு இங்கே எப்படி டேர்ன் ஆக போகுதுன்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த சின்ன பிரிட்ஜில் இந்த டபுள் டக்கர் பஸ்ஸை டேர்ன் பண்ணுறாங்க. உண்மையிலேயே சான்ஸே இல்லை. டிரைவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் சூப்பராக பண்ணார். ஓகே வியூவர்ஸ், இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி எயிட் சீட்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, கூலிங்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போது உங்களுக்கு நியூன்றதுனால கீழே புக்கிங் அதிகமாக இல்லை, எல்லாம் மேலே இருந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரூட்டில் ட்ராவல் ஆகிட்டே தான் இருக்குது. ஒரு நார்மல் பஸ் மாதிரி ஒரு ஷேக்கிங்கோ இல்லை ஹார்ன் சவுண்டோ இல்லை ஒரு டிஸ்டர்பன்ஸோ எதுவுமே இருக்காது. ரொம்பவே கூலாக நீங்கள் ஒரு லக்ஸரி ஹோட்டலில் நீங்கள் இருக்கும்போது என்ன மாதிரி ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இருக்குது. ஆக்சுவலி இங்கே நார்மலாக ஒரு பஸ்ஸில் ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரதா இருந்தாலே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடல்ட்டுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ், சில்ட்ரனுக்கு one fifty rupees. Journey wise வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம செக்ரட்டரியேட் தாண்டி போயிட்டுருக்கோங்க. அடுத்ததாக இப்போது நம்ம பார்க்க இருக்கிறது போர் நினைவு சின்னம். ஒவ்வொரு போர் வீரர்களுக்கும் உண்டான மரியாதை கொடுக்க வேண்டியது. இப்போ தான் குடியரசு முடிஞ்சிருக்குன்றதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்துட்டீங்க. இப்போது அடுத்ததாக மெரினா பீச். சென்னையோட ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னா இந்த நேப்பியர் பிரிட்ஜு கண்டிப்பாக வந்துடும். நம்ம செஸ் நடத்தும் போது முழுக்க முழுக்க ஒயிட் அண்ட் பிளாக்காக இருந்து இப்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் சூப்பராகவே இருக்குது. நேப்பியர் பிரிட்ஜு இந்த மார்னிங்கில் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஒவ்வொருத்தருமே இந்த சென்னைக்கு வந்தாங்கன்னா மெயினாக காலையில் ஏர்லியராக வந்தாலும் சரி, இல்லை ரெண்டு நாள் லீவ் எடுத்து சென்னையை சுற்றி பார்க்கணுன்னாலும் சரி, மஸ்ட்டு விசிட் பண்ணி பார்க்க போகிறது இந்த மெரினா பீச் தான். அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது முத்தமிழறிஞர் கலைஞர் அண்ணாவோட நினைவிடம். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களோட நினைவிடம். அதையும் தாண்டி இங்கே குடியரசு தின விழா ஒத்திகை எல்லாமே பார்த்ததுனால ரோடே வந்து சூப்பராகவே இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லை, உள்ளே போக போக இன்னும் நிறைய மெரினா பீச்சில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மேலேருந்து பார்க்கும்போது விஷுவல் வைஸ் செம்மையாக இருக்குங்க. பக்கத்தில் உங்களுக்கு நார்மலாக வந்து ரோஸ் கலர் பஸ் ஆகட்டும், பிங்க் கலர் பஸ் ஆகட்டும், ப்ளூ கலர் பஸ் ஆகட்டும், ரெட் கலர் பஸ் ஆகட்டும், ஏன் லேட்டஸ்ட்டு ரெட்டு இதே ஸ்விட்ச் பஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து கீழே தாங்க இருக்குது. நம்ம மட்டும்தான் அப்பில் இருக்கோம். மெரினா பீச்சில் உங்களுக்கு மெரினா பீச் தாண்டி, உழைப்பாளர் சிலை தாண்டி, கண்ணகி சிலை தாண்டி இப்போது நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கிறது ஐஜி ஆஃபீஸ் தாங்க. அண்ட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறது தான் லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச் ஃபுல்லாகவே ரொம்பவே சூப்பராக தெரியும். இப்போது ஒரு சின்ன பிரேக் டைம் எடுக்க போகிறோம். ஒரு டென் மினிட்ஸ் இங்கே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்ப இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாங்க. விஷுவல் தாங்க, சான்ஸே இல்லை. அந்த பார்க்கும்போது கீழே தான் எல்லா வண்டிகளும் ஓடிட்டு இருக்கு. நம்ம அப்பர்லேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கு. ஓகே வியூவர்ஸ், இப்போ இவ்வளவு நேரம் நம்ம மேலே இருந்து பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டு, பட்டினப்பாக்கம் பீச்சில் ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு பீச்சை சுற்றி பார்த்துட்டு திரும்ப இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நம்ம இப்போ மெரினா பீச்சுக்கு வந்து இறங்கியிருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சென்னையை சுற்றி இருக்கிற முக்கியமான பிளேசஸ் எல்லாம் காட்டுறாங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து தெரிஞ்ச விஷயம். ஆனால் வெளியூர்லேருந்து சென்னைக்கு சுற்றி பார்க்கணுன்னு வர்றவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பட் ஆனால் கூலிங் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பொதுவாக நார்மல் பஸ்ஸு போகிற மாதிரி நல்லா ஸ்பீடாகவோ இல்லை குண்டு குழியில் இறக்கியோ போகிற மாதிரிலாம் இல்லை. அப்படி போனாலும் இதில் வந்து அந்தளவுக்கு ஷேக்கிங் இல்லை. ஒரு நீங்கள் தேரில் போகிற மாதிரி, ரதத்தில் போகிற மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ திரும்ப இங்கேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. வாங்க, இங்கேருந்து எங்கெல்லாம் போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாரு. வேற ஹரிஷ் மீன் கடையா?
பட்டினப்பாக்கம் ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாமே வந்து சூப்பரான பிளேஸு. இப்போ பட்டினப்பாக்கம் தாண்டி போயிட்டு இருக்கோம். பட்டினப்பாக்கம் பீச்சு காலையில பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு. லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா பீச்சு, ரைட்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷஸா தூக்கின்னு வந்து வலையில பிரிச்சு வித்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே மார்னிங் வைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி ஏசி பஸ் வேறையா, நல்லா சூரியன் உதிக்கிறது அதுவுமா கரெக்டா இருக்கு. இந்த கூலிங்க்கு அந்த ஹீட்டுக்கும் அப்படியே மேட்ச் ஆகும்போது ஒரு சூப்பரான ஜேர்னியா இருக்கு.
மெரினா பீச். மெரினா பீச்சை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். World's second beach, blue flag beach இருக்குது. இன்னும் ரெண்டு ப்ளூ ஃப்ளாக் பீச் வரப்போகுது. இதில் சுற்றி பார்க்கறதுக்கு சென்னைக்கு வர்ற எல்லாருமே மெயினாக செலக்ட் பண்ணுறது, சென்னையில் ஒரு பன்னெண்டு பதிமூணு பீச் இருந்தாலும் மெரினா பீச்சுக்கு தான் மெயினாக வந்து சுற்றி பார்ப்பாங்க. இந்த ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் செவன் ஓ கிளாக் ஒரு ஸ்லாட் ஓடுது. அதே நேரத்தில் ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்கும் ஒரு ஸ்லாட் ஓடுது. நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே ttdc ஸ்ட்ரைட்டாக வந்து டிக்கெட் அவைலபிள் இருந்தால் உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. மேலே நீங்கள் மேக்ஸிமம் இந்த விண்டோ சீட்டை புக் பண்ணிங்கனாலும் இல்லை பக்கத்தில் இருக்கிற சீட் புக் பண்ணிங்கனாலும் ரொம்பவே ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுதான், இங்கேருந்து நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு ரொம்பவே அழகாக வரும். விஷுவல் வைஸ் இங்கேருந்து நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு விஷுவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெளியூர்லேருந்து சென்னைக்கு வந்து சுற்றி பார்க்குறவங்க. அண்ணே வணக்கம், உங்கள் பேர் என்ன?
ஆ வணக்கண்ணே, என் பேர் சங்கர்.
ஆ ஓகேண்ணே.
நான் டிடிடிசியில் இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணுறேன்.
ஓகே
ஓல்வோ கோச்சு நிறைய டூர்லாம் போயிருக்கேன். பேக்கேஜில் கோவா, மந்திராலயம், மூகாம்பிகை எல்லா டூரும் போயிருக்கேன்.
ஓகே ம் ஓகேண்ணே.
இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்கு. நான் தான் வந்ததுலேருந்து நான் தான் ஓட்டுறேன்.
ஓகேண்ணே.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு டூரிஸ்ட்டை கேட்டால் நல்லா இருக்குன்றாங்க.
ஓகேண்ணே.
வரவேற்பு நிறைய இருக்குது.
வரவேற்பு நல்லா இருக்கு. ஓகே, ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப்பு போயிட்டு?
இது அதான் ஏழு மணி ஒரு ட்ரிப்பு, மூணு மணி ஒரு ட்ரிப்பு, எட்டு மணி ஒரு ட்ரிப்பு.
ஆ ஓகே ஓகேண்ணே.
அது இல்லாமல் தீவுத்திடலில் நாங்கள் டிக்கெட்டு எழுபது ரூபா போட்டு அந்த ட்ரெயின் ட்ரெயின் மாதிரி ஓட்டுறோம் நாங்கள்.
ஆ ஓகே. அப்போ ஈவினிங்கில் நம்ம தீவுத்திடல் பொருட்காட்சி வரும்பொழுது இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக ஓடுது வண்டி ஓடுது.
சூப்பர்.
இதில் இந்த ப்ளக் பாயிண்டில் சார்ஜர் பாயிண்ட் இருக்குது, you USB speaker இருக்குது, மே மேலே ஏசி கீழே ஏசி இருக்குது.
ஆ okay ஓகே ஓகே. சுற்றுலா வர்றவங்க அவங்களோட கருத்து நிறைய சொல்லியிருப்பாங்க, அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்கண்ணே.
நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. மேலே மெட்ராஸ் சிட்டியில் கீழே மேலே இந்த மாடியெல்லாம் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது.
ஓகே,
அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே, ரைட்ண்ணே, thank you. நம்ம இந்த ttdc தமிழ்நாடு சுற்றுலா மற்றும் அமெரிக்க வாழ் தமிழர்கள் சார்பாக கொடுத்த இந்த சூப்பரான அசோக் லேலண்ட் ஸ்விட்ச் ஏசி பஸ்ல டிராவல் பண்ணி பார்த்தோம். ஏழு மணிலேருந்து கிட்டத்தட்ட நைன் டுவெண்ட்டி வரைக்குமே இந்த பஸ்ல தாங்க இருந்தேன். பஸ்ஸு உங்களுக்கு ரொம்பவே ஸ்பீடாலாம் போகலை, அப்படியே ரசித்து இந்த சென்னையோட அழகை பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல பஸ்ஸு. நம்ம சென்னையிலேருந்து உள்ள இன்டீரியரில் இருக்கிறவங்க, அதாவது கும்பகோணம், கோயம்புத்தூர் இங்கே இருக்கிறவங்களும் போகலாம். அதர் ஸ்டேட்லேருந்து வர்றவங்களும் இந்த பஸ்ஸை சூஸ் பண்ணலாம். அடல்ட்டுக்கே டூ ஹண்ட்ரட் ருபீஸ், குழந்தைங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். நீங்களும் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. கூலிங்காக வெளியே வரும்போது ஹாட்டாக இருக்குனாலும் உள்ள ரொம்பவே கூலிங்காக இருக்குது. ஒரு நல்ல ட்ராவல்.
சுற்றுலாக்கு ரொம்பவே ஏற்றது. கூடிய சீக்கிரம் மாமல்லபுரத்துக்கும் விடுங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பஸ்ல போகணும்னா நீங்க ttdcயும் புக் பண்ணலாம். அதே நேரத்தில் தீவுத்திடல்ல இருந்தும் உங்களுக்கு இந்த பஸ் ஈவினிங் ஸ்லாட்ல அவைலபிளா இருக்கு. தீவுத்திடல் பொருட்காட்சிங்க. ஈவினிங் வந்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்க்கு பொருட்காட்சிக்குள்ளேயே சுற்றி பார்க்கலாம். அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். ஓகே, பை பாய். ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்மீதே நின்று தன்னை தோண்டுபவனை பொறுத்து கொள்ளும் நிலம் போல தன்னை பழித்து இழிவுபடுத்துபவர்களின் குற்றங்களை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும்.
Pebbles Tamil.